ஏற்கனவே கால தாமதமாகிவிட்டது, 1 மணி ஆயிடுச்சு. அன்பியங்கள் அன்பாக இருக்க வேண்டும். அன்பியங்கள் அன்பை கொடுக்க வேண்டும். சிறப்பாக நாம் வாழ்ந்து வருகின்ற இந்த காலகட்டங்களில் ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்ளவும், ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தை தெரிந்து கொள்ளவும், ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்திற்கு உதவவும், இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் அன்பியமானது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய பங்கை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால், சில குடும்பங்கள் 5, 6லிருந்து 8 கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள குடும்பங்கள் இருக்கின்றன. சில அன்பியங்களுடைய எல்லைகள் 4 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கிறது. வாடகை வீட்டில் வசிக்கின்றவர்கள், சொந்த வீட்டில் வசிக்கிறவங்க, பங்கு தந்தையிட சொல்லிட்டு ஊரை விட்டு போறவங்க, சொல்லாமல் போகிறவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். நாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்று வரும் பொழுது ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்ளவும் உதவவும் அன்பியம் முத்தாய்ப்பாய் இருக்கிறது. எனவே அன்பியத்தில் நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும். அன்பிய கூட்டங்களில் பங்கேற்று இறை வார்த்தையை பகிர வேண்டும். ஆலயத்தில் எப்பொழுதும் குருவானவர்தான் இறை வார்த்தைக்கு விளக்கம் கொடுப்பார். அன்பியத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது இறை வார்த்தையை பகிரவும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு ஏற்ப நாம் நடக்க வேண்டும். நம்முடைய வாழ்வும் எவ்வாறு நம்முடைய பேராயர் அவர்களுடைய உத்தரவின்படி அன்பியங்கள் அமைக்கப்படுகின்றதோ, ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் அன்பியங்கள் சட்டத்திட்டங்கள் மாறுபடும். எனவே நம்முடைய பேராலயத்தின் பேராயருடைய கருத்துக்களை நாம் பிரதிபலிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அன்பியமானது சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்திற்கு முக்கியமான ஒன்று. இதை கருத்தில் கொண்டு நாம் அனைவரும் அன்பிய கூட்டங்களில் பங்கேற்போம். அன்பியங்கள் விவாத மேடை அல்ல, அரசியல் பேசுகின்ற தளங்களும் அல்ல, மாறாக இறை வார்த்தையை பகிர்கின்ற ஒரு இடம். இதை கருத்தில் கொண்டவர்களாக அன்பியத்திற்கு நாம் செல்வோம். நம்முடைய பங்கேற்பை அதிகப்படுத்துவோம்.
மேலும் இந்த 3 வாரங்களும், முதல் 3 அன்பியங்கள், இரண்டாவது 3 அன்பியங்கள், மூன்றாவது 3 அன்பியங்கள் என பங்கு ஆலயத்தில் உள்ள 9 அன்பியங்களும் அன்பிய ஆண்டு விழாவை கொண்டாடுவதில் நானும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிலர்லாம் சொன்னாங்க, எதுக்கு அன்பிய ஆண்டு விழா, ஒரே நாளில் வச்சு முடிக்க வேண்டியதானு கொஞ்சம் கருத்தெல்லாம் சொன்னாங்க. ஆனால் முதல் 3 அன்பியங்களும் ஆண்டுல முடித்த உடனே மிக சந்தோஷமாக இருந்தாங்க. இரண்டாவது அன்பியத்தை சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் மனக்கலக்கம், அவங்கள விட நம்ம நல்லா செய்யணும். மூன்றாவது அன்பியத்துக்கு அதை விட மனக்கலக்கம். ஒரு எடுத்துக்காட்டாக 3 நாட்களுக்கு சென்ற வாரம் என்று நினைக்கிறேன், கத்தோலிக்க திருச்சபையில் சிலை வழிபாடு இருக்கா இல்லையான்னு சொல்லி ரிஹர்சலுக்கு வந்தாங்க. முன் என்ன சொல்லுவாங்க, முன்னோட்டத்திற்காக வந்திருந்தார்கள். அப்பொழுது திருமதி விஜயா அவர்கள் பேசிக்கொண்டு அழுது விட்டாங்க. நான் எப்படி திருச்சபையில் இருந்துட்டு திருச்சபையை பத்தி என்னால இல்லைன்னு சொல்ல முடியும்னு சொல்லி அழுதுட்டாங்க. அந்த அளவிற்கு தயாரித்து நல்ல ஆக்கப்பூர்வத்தோடு செய்தார்கள். நன்றிகள். என்றாலும் திரு ஜோசப் அவர்கள் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து சொன்னாங்க, கிளைப்பங்கு இறை மக்கள் என்னைக்கு அன்பிய ஆண்டுவிழாவை கொண்டாட போறாங்க, நாங்களும் கண்டிப்பா பங்கேற்கணும்னு சொன்னாங்க. எனவே கிளைப்பங்கில் உள்ள 4 அன்பியங்களும் என்று நீங்கள் உங்களுடைய அன்பிய ஆண்டுவிழாவை கொண்டாட போகிறார்கள் என்று பங்கு இறைமக்கள் அனைவரும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்திலே பங்கேற்ற அனைவருக்கும், சிறப்பாக கிளைப்பங்கு இறைமக்களுக்கும் பங்கு இறைமக்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் என் உடன் உழைக்கின்ற அருள் பணியாளர்களுக்கும் நன்றிகளை.